பிரார்த்தனைகளும் தியானங்களும். டிசம்பர் பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று. எம்பெருமானே, எனக்கு ஞான ஒளியை அருள். நான் ஒருபோதும் ஏமாறாதிருக்க அருள். பொருள் நிறைவு, உள்ளூர ஈடுபாடு, கபீரத்வம், முழு பக்தி இவற்றோடு நின்னை நான் அணுகுங்கால் இவை ஒவ்வொன்றும் எல்லார் உள்ளத்தும் ஜனிக்கட்டும். எம்மனே, சாஸ்வத ஆசானே, நீயே எனக்கு ஒளி, சாந்தி. நீ நடத்திச் செல். என் கண்ணைத் திற, என் உள்ளத்தை ஒளிரவை. நின்புறம் பிறழாது செல்லும் பாதையில் என்னை அழைத்துச் செல். எம்பெருமானே, நின் திருவுளமே எனதாகட்டும். என் செயலெல்லாம் நின் தரும் விளக்கமாகட்டும். ஓர் பேரொளி என்னை முற்றும் நீராட்டுகிறது. நின் சேதனமின்றி வேறு எதையும் காணேன். இப்புவி முற்றும் சாந்தி, சாந்தி, எங்கும் ஒரே சாந்தி.